அன்பர்களே, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் அபிராமி அம்மன் விழாவை தடை செய்த போலீசார் அபிராமி அம்மன் விழா குழுவினர் மற்றும் ஹிந்து முன்னணி நிர்வாகிகளை கைது செய்தார்கள். இதை கண்டித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட காடேஸ்வர சுப்பிரமணியன் உள்ளிட்டவர்களை போலீசார் கைது செய்த
வருகின்ற 2006 2026 திண்டுக்கல்னுடைய பத்துமரி ஈஸ்வரன் அபிராமி அம்மன் நிச்சயமா இந்த ஆட்சிக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும்னு நான் நம்புறோம். இதுக்கு யாரோ ஒரு அதிகாரி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு ஒரு வழிகாட்டிட்டு இருக்காங்க, தப்பான வழிகாட்டுறாங்க. அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அபிராமி அம்மன் நிச்சயமாக ஒரு மாசத்துக்குள்ள தண்டனை கொடுப்பாங்கிறதா எங்களுக்கு தெரியுது. ஆனால் நிச்சயமா அந்த அதிகாரி பாதிப்பாங்க.
அப்ப நம்ம அந்த அதிகாரி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க தான் கேட்கணும்.
சார், இன்னைக்கு நீங்க வந்து திண்டுக்கல் நோக்கி புறப்படுறீங்களா?
ஆமா, இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிறைய வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவங்கள பார்த்துட்டு அந்த அபிராமி சாமி கும்பிட்டு வரலான்னு போகலான்னு இருக்கேன். போலீஸ் இன்னும் விட மாட்டேங்கிறாங்க. நான் போறதுக்கு தயாரா இருக்கிறேன். அங்கே போகணும் அப்படிங்கிறத காவல்துறையிட்ட பேசிட்டு இருக்கேன். என்ன பண்ணுவான்னு தெரியல.
தடை மீறி போகலாம்.
எத்தாப்புல மண்டபம் எல்லாம் அமைதியாக வரிசையாக வந்து மேலே அப்படியே
சகோதரர்களே, இப்போ நம்ம மாநில தலைவர் திண்டுக்கல் நோக்கி செல்றத காவல்துறையினர் கைது பண்றாங்க. இப்போ நம்ம அனைவரும் மாநில தலைவரோட அமைதியான முறையில இந்த எதுக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மகாலுக்கு போகணும்.
இடைவேளை விட்டு கை இடைவேளை விட்டு மாநில தலைவர் கூட நெருக்கம் இல்லாம பின்னாடி ஃபாலோ பண்ணாலும் ரோட்டுக்கோ பப்ளிக்கோ இடைஞ்சல் பண்ணாம கோஷம் போட்டு செல்லலாம். கோஷம் போட்டு
தலைவர் போயிட்டு அதுக்கு எல்லாருமே வரிசையா போங்க, வரிசையா போங்க, வரிசையா போங்க,
வண்டியை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
அது எப்படி எடுத்துங்க ரோட்ல மாநில தலைவர் பின்னாடி அமைதியான முறையில.
தெரியும் அவரு நல்லா கிரௌடு தெரியும். என்ன எவ்வளவு கிளியரா இருக்கு.
ஒரு
ஒரு பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க.